Welcome viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது full and full Tana sarees. Colour combination ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் பாருங்க, thread work plus zari work எல்லாமே இருக்கிற மாதிரி சாரீஸு. எல்லாமே பார்டர் வச்ச மாதிரி வரும், டிஷ்யூ பார்டர் வச்சு வரும். அடுத்து பைப்பிங் பார்டரும் வருது, அது ஒரு கலரில் வரும். பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு சூப்பரான ஸ்னேகா கிரீன், அதுக்கு கான்ட்ராஸ்ட் ராணி பிங்க், ரொம்ப ஒரு சூப்பரான colour, contrast pallu and blouse. இதில் பல்லுவில் பார்த்தீங்கன்னா silver zari and copper zari ரெண்டுலேயுமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரியில் ஒரு லைன் காப்பர் ஜரி, ஒரு லைன் பார்த்தீங்க அப்படின்னா த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு சூப்பரான சாரீஸு. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பார்க்க போகிறது டானா கலெக்ஷன் மட்டும். இது புது வரவு, பிடிச்ச சாரீ புக் பண்ணிக்கலாம். கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாட்ஸ்அப் புக்கிங் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங்கிறதுனால ஃபோட்டோஸ் அனுப்புங்க, நாங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணி சொல்கிறோம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேட் ரெட், சில்லி ரெட் மாதிரி வரும். இதில் ஒரு லைன் பார்த்தீங்க அப்படின்னா காப்பர் சரி, ஒரு லைன் பார்த்தீங்க அப்படின்னா மஸ்டர்ட் கலர், மஸ்டர்டில் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and plain blouse combination பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் க்ரீன் கலர். இதில் tissue border and piping border வருது. பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பிளாக் கலர் மாதிரி, நேவி ப்ளூ ஷேட் மாதிரி தான் இருக்கும், பட் பிளாக் கலர். அதுக்கு dark bottle green colour combination. டானா வரப்புங்கிறதுனால கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. Tissue border and piping border, green கலரில் பைப்பிங் பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸ்க்கும் டிஷ்யூ பார்டர் வரும். அது கைக்கு கரை வச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். இதில் ஒரு லைன் காப்பர் சரி, ஒரு line silver zari. Copper colour வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலருக்கு ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். அடுத்து ஒரு பேபி பிங்க்கு, பேபி பிங்க்குக்கு ஆலிவ் கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். டானா வரப்புங்கிறதுனால கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு மேட் லுக்கில் இருக்கும். ஒரு லைன் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்கு, ஒரு லைன் பார்த்தீங்கன்னா zari work. Contrast pallu and plain blouse. இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. Tissue border and piping border ரெண்டும் வரும். அடுத்து ஒரு க்ரீம் கலர், க்ரீம் கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இதில் full and full copper zari use பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன். அதுக்கு tissue border and piping border, contrast pallu and plain blouse. ஒரு சூப்பர்வான பல்லு டிசைன். எல்லாமே லிமிடெட் பீசஸ். பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு செட்டு மட்டும் இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு green colour, green colour leafy green, அதுக்கு ஒரு dark maroon colour, red mix மெரூனில் வர double colour combination, contrast pallu and plain blouse, tissue border and piping border. Piping border ஒரு ஹனி கலரில் வரும். இதில் silver zari and copper zari ரெண்டுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. Border saree. அடுத்து இது ஒரு டபுள் ஷேட் மெட்டாலிக் லுக்கில் இருக்குது. அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன்.
Super zari, contrast pallu and plain blouse. Pallu design ரொம்ப அழகாக இருக்கும். Silver zari and copper zari ரெண்டுமே ஒர்க் இருக்கும். அடுத்து ஒரு மேங்கோ எல்லோ, ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இதில் பார்த்தீங்கன்னா thread work, thread and copper zari ரெண்டுமே இருக்குது. Tissue border and piping border வருது. Contrast pallu and plain blouse. Screenshot booking. பிடிச்ச சாரி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸில் சென்ட் பண்ணுறோம். அடுத்து ஒரு பிஸ்கட் கலர். இதுக்கு ரெண்டு ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. Silver zari and copper zari. Tissue border and piping border contrast கலரில் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and plain blouse. ப்ளவுஸ்க்கு கைக்கு வச்சு தைக்கிற மாதிரி பார்டர் வரும். இது ஒரு மீனா புட்டா டிசைன் வர மாதிரி. கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிஸ்தா கலர், ரொம்ப லைட் கலர், மேட் லுக்கில் இருக்கும். அதுக்கு ஒரு reddish maroon colour combination. Contrast pallu and blouse. Tissue border வருது, பைப்பிங் பார்டர் வருது. பல்லு டிசைன் சாரி புட்டா டிசைன் பாருங்க. Thread work plus zari work மாதிரி வரும். அடுத்து பர்பிள் கலர். பர்பிள் கலருக்கு ஸ்னேகா கிரீன் கலர் காம்பினேஷன். இதுக்கும் மீனா புட்டா work, zari and thread work, contrast pallu and plain blouse. இதில் பல்லு டிசைன் எல்லாத்துலேயுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு silk saree டைப்புக்கு வர மாதிரி நல்ல ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு ராமா ப்ளூ. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலர், டபுள் ஷேட், ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா zari work, copper zari use பண்ணியிருக்காங்க. இதில் குட்டி புட்டா அண்ட் ஃப்ளவர் பேட்டர்னில் ஒரு மீடியம் சைஸ் புட்டா ரெண்டுமே வரும். டிஷ்யூ பார்டர் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ரொம்ப ஒரு அழகான கலர். நேரில் பார்க்கவும் சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய soft silk மெட்டீரியல் வாங்கினவங்களுக்கு தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஷ் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது வந்து ராணி பிங்க், டானா வார்ப்புங்கிறதுனால தான் இந்த கலர் அழகாக கொண்டு வர முடியும். Contrast pallu and plain blouse. Tissue border and piping border வருது. பைப்பிங் பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு magenta colour, full and full copper zari use பண்ணியிருக்காங்க. அடுத்து பிளாக் கலர், நல்ல ஒரு டார்க் பிளாக், அதுக்கு ஒரு சூப்பர் கிரீன் கலர் காம்பினேஷன். இதில் பாருங்க, இந்த கருப்பு கலருக்கு copper zari and silver zari நல்லா ரிஃப்ளெக்ஷன் கொடுக்குது. Contrast pallu and plain blouse. பல்லுலையும் பார்த்தீங்கன்னா silver zari and copper zari use பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான கலர். பைப்பிங் பார்டர் வருது, அது வந்து ஆலிவ் கலரில் வரும். அடுத்து ஒரு பிஸ்கட் கலர், ஹாஃப் ஒயிட்டு, அதுக்கு ரெட்டிஷ் மெரூன் கலர் காம்பினேஷன். இதில் பார்த்தீங்கன்னா மீனா புட்டா design, zari and thread work ரொம்ப சூப்பராக இருக்குது. Contrast pallu and plain blouse, tissue border and piping border வருது. கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் வரும். ரொம்ப சூப்பராக இருக்குது கலரு. ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜரி ஒர்க்கு அந்த கலருக்கு ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். அடுத்து ஒரு சூப்பரான கலர் ராமா கிரீன். இது பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் கலர், அந்த ஒரு டபுள் ஷேட் வரும்ல அது மாதிரி ஒரு ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ, ஒரு ஷேட் பார்த்தீங்கன்னா Rama blue. Contrast pallu and plain blouse, ஒரு dark navy blue colour combination. Full and full zari work flower பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலர், தானாங்கிறதுனால சூப்பராக இருக்குது சாரி. அடுத்து ஒரு மெகந்தி கிரீன், அதுக்கு ash colour combination. Super combination. Copper zari and silver zari ரெண்டுமே வருது. Tissue border and piping border, super colour ash contrast pallu and plain blouse. அடுத்து ஒரு ice blue colour, matte look saree, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட்டான ஃபினிஷில் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து thread work and copper zari ரெண்டுமே வரும். Contrast pallu and plain blouse. Pallu design ரொம்ப நீட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு க்ரீம் கலர், க்ரீம் கலருக்கு Sneha green colour combination. Super combination. டானாங்கிறதுனால சாரியோட லுக் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு zari work and thread work contrast கலர்லேயே கொடுத்துருக்காங்க. Contrast pallu and plain blouse. இதில் ரொம்ப அழகாக வந்திருக்கும் இந்த ஜரி, ரொம்ப மைல்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். டானாங்கிறதுனால கலரே ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து ஒரு லைட் ப்ளூ, ராமா ப்ளூ, அதுக்கு ஆலிவ் கலர் காம்பினேஷன். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணியிருக்கிறது காப்பர் ஜரி. ஃப்ளவர் பேட்டர்னில் ஒரு பெரிய புட்டா பல்லுல கொடுத்துருக்காங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். Contrast pallu and plain blouse, copper zari. அடுத்து ஒரு பேரட் க்ரீன், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மேட் லுக்கில் இருக்கும். ஒயின் கலரில் காம்பினேஷன், சூப்பரான combination. Copper zari and contrast கலரில் த்ரெட் ஜரி ரெண்டுமே சூப்பராக இருக்குது. Contrast pallu and plain blouse. ஒரு பட்டு சாரி டைப்பில் அந்த பல்லு டிசைன் ரொம்ப நல்லாயிருக்கும். கலர் மேட்ச் ரொம்ப சூப்பராக இருக்குது. க்ரீன், க்ரீனுக்கு ப்ளூ ஒரு நல்ல காம்பினேஷன். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃப்ளவர் பேட்டர்னில் copper zari, contrast pallu and plain blouse. ரொம்ப நீட்டாக சிம்பிளாக சூப்பராக இருக்குது. அடுத்து மெரூன் கலர், மெரூன் கலருக்கு Rexona colour combination. Silver zari and copper zari ரெண்டுமே லைன் பை லைன் வருது. பார்த்தீங்கன்னா tissue border and piping border வரும். கான்ட்ராஸ்ட் கலரில் piping border, contrast pallu and blouse.
லைட் வெயிட், ஹெவியாக இருக்காது. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா தின்னாக தான் இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. சூப்பரான மெட்டீரியல், ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். அடுத்து ஒரு பிஸ்கட் கலர். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. த்ரெட் ஒர்க் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்லேயே யூஸ் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and plain blouse. இந்த ரெட்டிஷ் மெரூனுக்கு கோல்டு சரி ரொம்ப அழகாக இருக்கும். Tissue border and piping border வருது. கோல்டு சரியில் ஒரு limited one or two pieces மட்டும் இருக்குது. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், மஸ்டர்ட்க்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். ஒரு matte look saree, full and full copper zari use பண்ணியிருக்காங்க. Contrast pallu and plain blouse. Tissue border and piping border வருது. அடுத்து ஒரு ப்ளூ கலர், ஒரு ராயல் ப்ளூ, அதுக்கு ராணி பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட். ப்ளூக்கு பிங்க், இது ஒரு super contrast. Contrast pallu and plain blouse. Pink பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ப்ளூ பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சேம் நூலில் வேவ் பண்ணது கிடையாது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காம்பினேஷனில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வயலட் கலர், வயலட் கலருக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். மீனா புட்டா சாரி, அழகாக இருக்கும் டிசைன். இது சாரி ஃபுல்லாக இந்த டிசைன் வரும். Tissue border and piping border, contrast pallu and blouse. Pallu design நல்லா ரிச்சாக இருக்கும். அடுத்து மீனா புட்டாலே light Ananda blue colour combination. இது ஒரு டியூவல் க்ரீனு. இந்த ப்ளூ மிக்ஸ் ரெக்ஸோனா, அதில் வர ஒரு டபுள் கலர், பார்க்க பீகாக் கலர் மாதிரி இருக்கும். Contrast pallu and blouse. Meena புட்டா வரும். கான்ட்ராஸ்ட் கலரில் thread work and copper zari work. அடுத்து வயலட் கலரில் ஒன், இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயின் கலர். ஃபஸ்ட்டு ஒரு பர்பிள் பார்த்தோம் இதே டிசைனில். இது ஒரு wine colour shade, contrast pallu and blouse. Olive colour contrast, Meena butta design, copper zari. அடுத்து ஐஸ் ப்ளூவில் இன்னொரு saree, dark navy blue colour combination. Silver zari and copper zari ரெண்டுமே லைன் பை லைனாக வரும். ஒரு சூப்பரான fancy pallu and contrast blouse. Tissue border and piping border வருது. அடுத்து ஒரு மெட்டாலிக் க்ரீன் கலர், கிளிட்டரியாக இருக்கும். இதில் வர்றது இந்த பல்லு ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்குது. Silver zari and copper zari வருது. இதில் வந்து பேரட் டிசைன் இருக்கும். Contrast pallu and plain blouse. Purple colour combination, super combination. நல்ல ஒரு ஷைனிங்கான சாரீ, டியூவல் ஷேடு இருக்குது. அடுத்து ஒரு மேட் லுக்கில் வர பர்பிள் கலர், அதுக்கு மெகந்தி க்ரீன் கலர் காம்பினேஷன். ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா டிசைன் சூப்பராக இருக்கும். அதுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் த்ரெட் ஒர்க் ஒரு லைன் வருது. Contrast pallu and blouse. Matte look saree, ரொம்ப அழ அருமையான கலர் காம்பினேஷன்.
அடுத்து ஒரு லைம் கிரீன், லைம் கிரீனுக்கு டார்க் பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. பல்லு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். Contrast pallu and blouse. Thread work and zari work ரெண்டுமே ஒன் பை ஒன் வரும். அடுத்து ஒரு ஆனந்தா ப்ளூ, அதுக்கு டார்க் பிங்க் கலர் காம்பினேஷன், ராணி pink colour combination. Full and full copper zari வர சாரி. இது எல்லாமே ஃப்ளவர் பேட்டர்ன்ஸ். கலர் பாருங்கள், இதில் வந்து tissue border and piping border வரும். பைப்பிங் பார்டர் ஒரு பீகாக் கலரில் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். நல்ல ஒரு ஷைனிங்கான சாரீ, நேரில் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு க்ரீம் கலர், அதுக்கு ஒரு mehndi colour combination. Full and full copper zari, contrast pallu and plain blouse. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், டானால ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து ஒரு பிஸ்தா கலர், அதுக்கு dark navy blue colour combination. Zari work and contrast கலரில் த்ரெட் ஒர்க் ரெண்டுமே வரும். Contrast pallu and plain blouse. Navy ப்ளூக்கு thread work அந்த டிசைனுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து ஒரு மேங்கோ எல்லோ, சூப்பர் காம்பினேஷன், அதுக்கு ப்ளூ காம்பினேஷன். காப்பர் ஜரி நல்லா இருக்குது, சூப்பராக. ஃப்ளவர் பேட்டர்ன் சாரி ஃபுல்லாக வரும். Contrast pallu and plain blouse. Saree எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸில் வீட்டுக்கே சென்ட் பண்ணிவிடுவோம். புக்கிங் பேமெண்ட் பார்த்திங்கன்னா Online payment. அடுத்து ஒரு சில்லி ரெட், சில்லி ரெட்க்கு mehndi green colour combination, contrast pallu and blouse. இது blouse. Copper zari and thread, thread பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வர டிசைன் ரெண்டுமே வரும். அடுத்து ஒரு பேரட் க்ரீன், லைம் க்ரீன் மாதிரி, இதுக்கு டார்க் பிங்க் கலர் காம்பினேஷன், ராணி pink, matte look saree, copper zari and thread zari ரெண்டுமே வரும். Contrast pallu and plain blouse. அடுத்து இது வரைக்கும் ரவுண்ட் பேட்டர்னில் பார்த்தோம். ஒரு பாக்ஸ் டிசைனில் saree, navy blue matte look saree, அதுக்கு mehndi green colour combination, contrast pallu and blouse. இதுக்கு ஒரு ஆன்டிக் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. கலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். மேங்கோ எல்லோ, மேங்கோ எல்லோக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். சாரியோட full view, copper zari full and full, contrast pallu and plain blouse. Mango எல்லோக்கு blue colour ஒரு நல்ல காம்பினேஷன்.
அடுத்து ஒரு லைட் பிஸ்தா கலர் பார்த்தீங்க அப்படின்னா மேட் லுக்கில் இருக்குது. அதுக்கு லைட் கலருக்கு டார்க் கலர் நேவி ப்ளூ ரொம்ப சூப்பராக இருக்குது. Contrast pallu and blouse, copper zari full and full flower பேட்டர்னில் designs, tissue border and piping border வரும். இதே பேட்டர்னில் சாரீஸ் பார்த்துருக்கோம். இது full and full copper zari மட்டும், த்ரெட் ஒர்க் அது மட்டும் இருக்கிற மாதிரி. இதுக்கு முன்னாடி பார்த்தது சில்வர் ஜரியும் வரும். இது full and full copper zari pallu டிசைனில் contrast pallu and plain blouse. Photos கேளுங்க, நாங்கள் ஷேர் பண்ணுறோம். அடுத்து ஒரு ராணி பிங்க், அதுக்கு mehndi colour combination, super combination, டிசைனும் அழகாக இருக்கும். Contrast pallu and blouse. Final saree ஒரு ஹாஃப் ஒயிட்டு, அதுக்கு பர்பிள் மிக்ஸ் ரெட், அதில் வர ஒரு டபுள் கலர் காம்பினேஷன், சூப்பரான colour combination. Silver zari copper zari ரெண்டுமே பல்லுல வருது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லைன் காப்பர் ஜரி, ஒரு லைன் த்ரெட்டில் வரும் work. Contrast pallu and blouse. Light கலருக்கு அந்த டார்க் கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்கும்.